வேலைவாய்ப்பை அதிகரிக்க 5 சிறப்பு திட்டம். முதல் முறை ஊழியர்களுக்கு கூடுதலாக ஒரு மாத சம்பளம். வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டிற்கு பட்ஜெட்டில் முக்கியத்துவம் தரப்பட்டிருப்பதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டார். இதற்காக 3 அம்ச திட்டம் உட்பட 5 திட்டங்கள் பிரதமரின் லட்சிய திட்டங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி ஏ, பி, சி என 3 அம்ச திட்டங்களும் இன்டர்ன்ஷிப், ITI தரம் உயர்த்துதல் என 2 திட்டங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் 5 ஆண்டில் ரூபாய் 2 லட்சம் கோடி நிதியில் 4.1 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்கப்படும் என ஒன்றிய அரசு நம்பிக்கை தெரிவித்துள்ளது. இதில் திட்டம் ஏ படி அனைத்து துறையிலும் முதல் முறையாக வேலைக்கு சேரும் ஊழியர்களுக்கு ஒரு மாத சம்பளம் மானியமாக அதிகபட்சம் ரூபாய் 15,000 வழங்கப்படும். PF புதிதாக சேர்க்கப்படும் இந்த ஊழியர்களின் மாத சம்பளம் ரூபாய் 1 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். இந்த மானியம் 3 தவணையாக வழங்கப்படும். இது 2 ஆண்டு திட்டமாகும். இதன் மூலம் 2.10 கோடி இளைஞர்கள் பயன் அடைவார்கள். திட்டம் பி படி 50 அல்லது மொத்த ஊழியர்களில் 25% அளவுக்கு ஒரே நேரத்தில் அதிகப்படியான முதல் முறை ஊழியர்களை பணியமர்த்தும் நிறுவனங்களில் நிறுவனத்திற்கும் ஊழியர்களுக்கும் குறிப்பிட்ட சதவீதத்தில் ஊக்கத்தொகை வழங்கப்படும். இதன் மூலம் 30 லட்சம் இளைஞர்கள் பயனடைவார்கள். திட்டம் சி முதலாளிகளை மையமாக கொண்டது. இதில் ஒவ்வொரு கூடுதல் பணியாளர்களுக்கும் அவர்களின் PF பங்களிப்புக்காக அரசு 2 ஆண்டுகளுக்கு ஒரு மாதத்திற்கு ரூபாய் 3000 வரை முதலாளிகளுக்கு திருப்பி செலுத்தும். இந்த திட்டம் 50 லட்சம் பேருக்கு கூடுதல் வேலை வாய்ப்பை அளிக்கும். நான்காவது திட்டமான இன்டர்ன்ஷிப் திட்டம் மூலம் 1 கோடி இளைஞர்களுக்கு இன்டர்ன்ஷிப் பயிற்சி வழங்கப்படும். ஐந்தாவது திட்டம் மூலம் நாடு முழுவதும் 1000 ITIகள் தொழில்துறையின் மையமாக தரம் உயர்த்தப்படும். அவற்றின் உள்கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டு தொழில்துறையின் தேவைகள் ஏற்ப பாடத்திட்டத்தில் மாற்றப்பட்டு புதிய பாடங்கள் அறிமுகம் செய்யப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.